ورحمة الله وبركاته. فإن الحمد لله والصلاة والسلام على رسول الله، ما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا طبخت المرقة فأكثر ماءها. صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய வல்லோ ரஹ்மான் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அவனுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே அக்கரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் பாக்கியம் நிறைந்த இந்த உம்மத்தார்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு அற்புதமான சபையில் நம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா அமர வைத்திருக்கிறான். அது மட்டுமல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எத்தனையோ சிஃபத்துகளை இந்த மேடையில் எனக்கு முன்பதாக மிகப்பெரிய பேச்சாளர்கள் அனைவரும் பேசி சென்றிருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த சீர்திருத்தவாதி என்கிற தலைப்பின் கீழ் நான் உங்களுக்கு முன்னால் பேச வந்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கிபி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னில் பிறந்து கிபி அறுநூத்தி முப்பத்தி இரண்டில் மரணித்து அதற்கு இடைப்பட்ட அறுபத்தி மூன்று வயதில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூவுலகில் வாழ்ந்து அந்த அறுபத்தி மூன்று வருடமும் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய சீர்திருத்தத்தை எவ்வாறு நாம் எல்லாம் திருத்த வேண்டும், அதை இந்த உம்மத்திற்கு நாம் எவ்வாறு எடுத்து காட்ட வேண்டும் என்கிற விஷயத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் ஆர்வத்தோடு இருந்தார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிந்த ஒரு விஷயம். நம் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தால் ஜாஹிலியாக்கள், அதாவது மடமைத்தனத்துடைய காலகட்டத்தில் பார்த்தால் அந்த காலத்துலலாம் ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்னன்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா பிறந்த பெண் குழந்தைய அப்படியே மண்ணில் போட்டு புதைச்சிருவாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பிறகு உங்களுடைய பெண் குழந்தை உங்களுக்கு பரக்கத் என்ற வார்த்தையை கூறியதற்கு பிறகு அரபுலகத்தில் இருந்த அனைத்து நபர்களும் அவர்களுடைய வீட்டில் பெண்கள் பெண் பிள்ளைகள் பிறந்தால் அந்த பெண் பிள்ளைகளை எந்த அளவுக்கு வளர்த்தி ஆளாக்குனாங்கன்னா, அவர்கள் வளர்த்தி ஆளாக்கியதை போல அவருடைய ஆண் மக்களுக்கு அவர்கள் செலுத்தவில்லை. அவருடைய பெண் பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு பாசத்தாலும் இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி செய்தார்களோ அந்த அளவுக்கு ஆண்மகன்களை காட்டிலும் பெண்மகளுக்கு அனைத்து சலுகையும் தந்தார்கள். நாயகத்தினுடைய ஒரே ஒரு வார்த்தை, உங்களுடைய பெண் பிள்ளைகள் உங்களுக்கு பரக்கத்து என்ற சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவர்களுக்கு முன்னால் ஜாஹிலியாவுடைய காலகட்டத்திற்கு அதற்கு மாத்திரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இப் இந்த காலகட்டத்திலும் சரி, நாளை மறுமை வரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தத்தை செய்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை நம் அனைவர்களும் அறி அறிய வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டார்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அந்த விஷயத்திலையும் சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப இருக்கக்கூடிய காலத்துல நம்ம பார்த்தாலே சரி, நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொடுத்தல் வாங்குதல் ரொம்ப கம்மி தான். அன்றைய காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு நாயகத்தினுடைய ஹதீஸில் குறிப்பிட்டார்கள் என்றால், இதா தபகதல் மரக்கத்த, நீ குழம்பு செஞ்சினா, சாப்பாடு கூத்துறல அந்த குழம்பு செஞ்சினா, ஃபக்சிர் மா அஹா, அதுல தண்ணியை அதிகமாக்கிக்கோப்பா, அதிகமாக்கிட்டு வதஆதல் ஜீரானி, உங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கு அதிலிருந்து கொடுத்து நீங்க சாப்பிடுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை, ஏன் நாளை மறுமை வரும் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஒரு வார்த்தையை அடிப்படையில் வைத்து நம்முடைய அண்டை வீட்டார்களை நம் அனைவர்களும் நல்ல ஒரு முறையில் கவனிப்போம். இந்த விஷயத்திலையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ விஷயங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை சீர்திருத்திருந்தாலும் சில பல சம்பவங்களில் நம் அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படையாக அந்த சீர்திருத்தத்தை காட்டுகிறார்கள். அதில் ஒன்றாவது என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. இதற்கு பிறகு அதிகமான சஹாபாக்கள் மக்காலிருந்து மறுபடியும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு போறாங்க. அந்த நேரத்துல சுஹைப் ரூமி என்கிற ஒரு சஹாபி, ரோமு நாட்டை சார்ந்த இந்த சஹாபி மக்காவில் வாழ்ந்து வருகிறார். அவருடைய சொந்த ஊரான ரோமை விட்டுவிட்டு மக்காவில் வந்து வாழ்ந்து மக்காவில் அவருடைய வியாபாரத்தை தொடங்கி மிகப்பெரிய ஒரு பணக்காரராக திகழ்ந்து வந்திருக்கிறார். அப்படிலாம் இருக்கும்போது மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போலான்னு கிளம்புறாங்க. எல்லையில பார்த்தா மக்கத்து காஃபியர்கள் அந்த சஹாபிய பிடிச்சிட்டாங்க. இத்தனை ஆண்டுகளாக உன்னுடைய ரோமிலிருந்து, உன்னுடைய தாய் நாடான ரோமிலிருந்து மக்காவில் வந்து நீங்கள் வசித்தீர்கள். அது மட்டுமல்லாமல் மக்காவில் நீங்கள் அதிகமான விஷயத்தை, அதிகமான பொருட்களை விற்று அதை காசாக்கினீர்கள். அதிகமான சொத்துக்கள் உங்களுக்கு குமிந்தது. அந்த அனைத்து சொத்துக்களையும் தந்துவிட்டு நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவின் பக்கம் ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்று மக்கத்து காஃபியர்கள் கூறுகிறார்கள். அதை கேட்ட சஹாபி என்ன பண்றாங்கன்னா, அவர்களிடமிருந்து அனைத்து பொருட்களையும் தந்துட்டாங்க. தந்ததுக்கு பிறகு மக்கத்து காஃபிர் சொல்றாங்க, இது மட்டும் நான் கேட்கல, இதற்கு முன்னால் எத்தனை விஷயங்களை எத்தனை பொருட்களை நீங்க இங்க வந்து சம்பாதிச்சீங்களோ எல்லா விஷயத்தையும் தாங்கன்னு கேட்கிறாங்க. அதுக்கு அந்த சஹாபி ஒரு விஷயத்த சொல்றாங்க, இந்த இடத்துல எனக்கு மதீனா மக்காவில் எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்துல இந்த மரத்துக்கு கீழே தோண்டினீங்கன்னா அதுக்கு கீழே என்னுடைய அனைத்து பொருட்களும் அனைத்து செல்வ காசுகளும் அங்க இருக்கின்றாங்க. இதை கேட்ட மக்கத்து காஃபியர்கள் அந்த இடத்துக்கு போறாங்க, போய் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மக்கத்து காஃபியர்ந்து ஒரு நபர் கேட்கிறார் அந்த மக்கத்து காஃபியருடைய தலைவர்கிட்ட, தலைவரே நீங்க பாட்டுக்கு அந்த நபரை விட்டீங்க, இப்ப நம்ம இந்த இடத்துல தோண்டி எந்த ஒரு செல்வ காசும் எந்த ஒரு பொற்காசும் நம்மளுக்கு இல்லைன்னா நம்ம என்ன பண்றதுன்னு கேட்கிறாங்க. அதற்கு அந்த மக்கத்து காஃபியர்களில் ஒருவர் கூறுகிறார், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களில் ஒருவர் கூட பொய் சொல்ல மாட்டார். கண்டிப்பாக அந்த இடத்தில் அந்த நபர் கூறியதை போல அந்த இடத்தில் பொற்காசுகளும் அவருடைய அனைத்து பொருட்களும் இருக்கும் என்று மக்கத்து காஃபியர்கள் கூறுகிறார்கள். இதன் மூலியமாக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யை விட்டு அவருடைய தோழர்களை பாதுகாத்தார்கள். பொய்யிலிருந்து அவருடைய தோழை தோழர்களை வெளியே வெளியே கொண்டு வந்தார்கள் என்பது விஷயம் நம்ம அவர்களுக்கு நன்றாக புரிகிறது. அது மட்டுமல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியான ஐஷா ரலி ஐஷா அம்மா அவருடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயம், அதாவது பனு முஸ்தலக் என்ற போருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஐஷா அம்மா அவங்க மீது மிகப்பெரிய ஒரு பழி சுமத்தப்படும்.
அதை அந்த மக்கத்து நாட்டில் அந்த அந்த நகரத்துல ரொம்ப பேசுவாங்க. ஐஷா அம்மா எப்படி பண்ணிட்டாங்கன்னு ஐஷா அம்மாவுடைய ஐஷா அம்மா மேல ரொம்ப பழி போடுவாங்க. அதற்கு பிறகு ஒரு சஹாபி ஐஷா அம்மாட்ட வராங்க, ஒரு மசாயில கேட்டு இதுக்கான விளக்கம் எனக்கு வேணும், இதுக்கான அர்த்தத்தை சொல்லுங்கன்னு சொல்லி வராங்க. வந்த அந்த சஹாபிட்ட ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதற்கான விளக்கத்தையும் அதற்கான பதிலையும் தந்து விட்டாங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட ஒரு பெண்மணி இருந்தாங்க. ஐஷா அம்மாவை பார்த்து சொல்றாங்க, ஐஷாவே, வந்த நபர் யாருன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த பெண்மணி மறுபடியும் சொல்றாங்க, அந்த ஒரு போர்ல உங்க மேல அபாண்ட பழிய போட்டாங்கல்ல, அந்த நபர் தான் இந்த நபர்னு சொல்றாங்க. ஆமா எனக்கு தெரியும். அப்படி இருந்த நபர்கிட்ட நீங்க எதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்க? எதுக்கு உங்களுடைய அந்த நபர் உங்கள்ட்ட கேட்டதுக்கு அப்புறம் எதுக்கு நீங்க அவருக்கு பதில் அளித்தீங்கன்னு சொல்லும் போது ஐஷா அம்மா சொன்ன ஒரு விஷயம், அதற்கான தண்டனையை அன்றே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தந்து விட்டான். அது மட்டுமல்லாமல் அந்த சஹாபி பத்ரு போரில் கலந்து கொண்ட சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொன்னார்கள், யார் பத்ரில் கலந்து கொண்ட சஹாபியின் மீது கோபப்படுகிறார்களோ அவர் என்னின் மீது கோபப்பட்டதை போல, யார் பத்ரில் கலந்து கொண்ட சஹாபியின் மீது அன்பு கொள்கிறாரோ அவர் என்னின் மீது அன்பு கொண்டதை போல என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினதாக ஐஷா அம்மா அவர்கள் அந்த பெண்மணியிட்ட சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியும் இதுக்கு பிறகும் அந்த சஹாபிட்ட நான் அந்த சஹாபி அந்த கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லாம இருந்தா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சீர்திருத்தத்தை செய்தார்கள். ஒரு நபருக்கு அவர் செய்த பாவத்துக்கான கூலி கிடைத்த கிடைத்ததற்கு பிறகும் அந்த நபரை அந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பதை விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்த்திருந்தார்கள். அதை இந்த உம்மத்திற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். அதை அடிப்படையில் ஐஷா அம்மா அவர்கள் அந்த சஹாபி ஐஷா அம்மாவிடம் வந்து கேட்டு கேட்கும் பொழுது ஐஷா அம்மா அவர்கள் அந்த சஹாபிக்கு பதில் அளித்தார்கள். இந்த இடத்துல நம்ம பார்க்கணும், இதே காலகட்டத்துல ஒரு பெண் ஒரு பொண்ணு மேல ஏதாச்சும் ஒரு பழி சொல்லிட்டாங்கன்னா அவனை மட்டும் இல்ல, அவங்க தலைமுறையில வர எல்லாத்தையும் இவனா இவனுடைய குடும்பத்துல எப்படி பண்ணிட்டாங்க, இவனா இவனுடைய அம்மா எப்படி பண்ணிட்டாங்க, இவனுடைய அப்பா எப்படி பண்ணிட்டாங்க, இவன் ராதா எப்படி பண்ணிட்டாங்கன்னு அவங்க அனைவருடைய குடும்பத்தையும் குட்டி காட்டக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நாம் இருக்கிறோம். அந்த சமுதாயத்திலும் நம்மவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். உங்களுக்கு முன்னாடி ஒரு நபர் ஒரு பாவத்தை செய்யறாங்களா, அவங்களுக்கான தண்டனை கிடைச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த நபருடைய பாவத்தை பற்றி நினைத்து பார்க்க வேண்டாம். அவர்கிட்ட அந்த இந்த பாவத்தை நீ செஞ்ச நபர் தானே அப்படின்னு அந்த நபர்கிட்ட சு சுட்டி காட்ட வேண்டாம் என்பதாக அதிகமான ரிவாயத்தில் வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாசி என்ற மன்னன்ட்ட போய் சொல்றாங்க. அந்த மன்னர் கேட்கிறாரு, இதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய உம்மத்திற்கு வந்ததற்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததாக அந்த சஹாபியிடம் கேட்கப்படுகிறது. அதற்கு அந்த சஹாபி சொன்ன பதில் என்னவென்று தெரியுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு முன் எங்களுக்கு வருவதற்கு முன்னால் நாங்கள் சிலை வணக்கத்தில் இருந்தோம். கொலை செய்யப்பட்ட பிராணியை நாங்கள் சாப்பிட்டோம். எங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில் நாங்கள் சண்டையிட்டுக் கொண்டோம் என்பதாகலாம் அந்த சஹாபி அந்த மன்னரிடம் கூறுகிறார்கள். என்றைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை இருந்ததோ அதற்கு பிறகிலிருந்து என்றைக்கு நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோமோ அன்றிலிருந்து இன்று வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அனைத்து விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விட்டார்கள், இந்த அனைத்து விஷயத்திலிருந்து எங்களை சீர்திருத்தி விட்டார்கள் என்பதாக அந்த சஹாபி அந்த மன்னரிடம் கூறுகிறார்கள். இந்த விஷயத்தை இந்த அனைத்து சம்பவத்தில் நாம் பார்த்தோம் என்றால் சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சஹாபாக்களை சீர்திருத்த பணியில் வைத்திருந்தார்கள், எந்த அளவுக்கு அவர்களை அவருடைய குணங்களை மாற்றினார்கள் என்பதையெல்லாம் நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக வரக்கூடிய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் சீர்திருத்தினார்களோ அந்த அனைத்து விஷயத்தையும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்ற வார்த்தையோடு என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வ ஆஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.